Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் திருநீறு இட்டார் கெட்டார், திருநீறு இடாதார் வாழ்ந்தார் என்று வாரியார் சுவாமிகள் நகைச்சுவையாக பேசியதை தெரிந்து கொள்ளலாம். வாரியார் சுவாமிகள் நகைச்சுவையாக பேசுவதில் வல்லவர். அதேபோல் எதிர்மறையாக இருந்தால் கூட இதை நேர்மறையாக மாற்றி சிந்திப்பவர். அவர் ஒரு கூட்டத்திற்கு போகும் வழியில் நாத்திகர்கள் திருநீறு இட்டார் கெட்டார், திருநீறு இடாதார் வாழ்ந்தார் என்று எழுதியிருந்தார்கள். உடன் வந்தவர், காலம் கெட்டுப்போச்சு, என்ன எழுதியிருக்கிறார்கள் பார்த்தீர்களா என்றார். அதற்கு வாரியார், இல்லை, சரியாகத்தானே எழுதியிருக்கிறார்கள் என்றார். சுவாமி, நீங்களும் இப்படி சொல்கிறீர்களே என்றார் கேட்டவர். அதற்கு வாரியார், நன்றாக பதம் பிரித்து படித்துப்பார் என்று சொல்லி அவரே பதம் பிரித்து சொன்னார். திருநீறு இட்டு யார் கெட்டார், இட்டு கூட்டல் யார் இட்டார் என்றும், அடுத்து திருநீறு இடாது யார், இடாது கூட்டல் யார் இடாதார், திருநீறு இடாது யார் வாழ்ந்தார், திருநீறு இட்டு யார் கெட்டார், திருநீறு இடாது யார் வாழ்ந்தார் என்றும் பொருள் சொன்னார். இது இந்த சிறப்பு அவருக்கு முருகன் தந்த அறிவுக்கொடை. இதை போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.